Welcome to mystery of Boopi. உலகத்துல பல மர்மங்கள் இருந்தாலும் அதுல முக்கியமா சொல்லப்படுறது தான் இந்த கைலாய மலை. இந்த மலை தொடர்ல இருக்கிறது தான் மிக உயரமான மலைன்னு சொல்லப்படுறது எவரெஸ்ட் மலை. இதுல எவரெஸ்ட் மலையோட உச்சியை அடையிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அங்க இருக்க குளிர் ஒரு சாதாரண மனுஷனையே உறைய வைக்கிற அளவுக்கு இருக்கும்னு சொல்லப்படுது. அதாவது -70 டிகிரி செல்சியஸ். இப்படிப்பட்ட மலையில இது வரைக்கும் 11,000 பேர் ஏறி இருக்காங்க. ஆனா இதை விட 6000 அடி குறைவா இருக்கிறது தான் இந்த கைலாய மலை. இது வரைக்கும் இந்த மலையை யாருமே ஏறினதும் இல்லை. இப்படிப்பட்ட கைலாய மலையை ஏன் ஏற முடியல? இதற்கான காரணத்தை கேட்கும்போது தான் அதற்கு அவங்க சொன்னதெல்லாம் ரொம்பவே மிஸ்ட்ரியா தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட கைலாய மலையை பத்தி இந்து புராண நூல்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பூமியினோட மையப்பகுதி, இந்த சென்டர் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய சென்டர் ஆஃப் எர்த்துன்னு தெரிய வருது. அதாவது கைலாய மலை இருக்கிற இடம்தான் பூமியோட நடுப்பகுதின்னு சொல்லப்படுறாங்க. இது உண்மையாக்குற விதமா அமெரிக்கா மற்றும் ரஷ்யா நடத்தின ஆராய்ச்சியில பூமியோட மையப்பகுதி தான் கைலாய மலை தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பா இன்னும் சொல்ல போனா கைலாய மலையில இருந்து 6666 கிலோமீட்டர் தூரம் பயணிச்சா ஸ்டோன் எட்ஜ் அப்படிங்கிற ஒரு பகுதியை அடையலாம். இது மட்டும் இல்லாம ஸ்டோன் எட்ஜ் இடத்துல இருந்து 6666 கிலோமீட்டர் பயணிச்சா பெர்முடா ட்ரையாங்கல் பகுதியை போய் அடையலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து பெர்முடா ட்ரையாங்கல்ல இருந்து 6666 கிலோமீட்டர் தூரம் பயணிச்சா ஈஸ்டர் இஸ்லாண்ட்லையும் அடைய முடியும். இது எல்லாமே அடுத்தடுத்து ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சது தான் இங்க ரொம்பவே மிஸ்ட்ரியா இருக்கு. இப்படிப்பட்ட மர்மமான மலையை ஏறி பார்க்கணும்னு நிறைய மக்கள் அந்த மலையவும் ஏறி இருக்காங்க. ஆனா ஏறினவங்க யாருமே திரும்பி வந்ததே கிடையாது. அப்படியே அதை மீறி அவங்க திரும்ப வந்திருந்தாலும் அவங்களுக்கு நிறைய நிகழ்வுகள் இருந்து மரணம் வரைக்குமே போயிருக்காங்க. முக்கியமா சிலர் குறிப்பிட்ட விஷயத்துல சொல்லப்படுறது என்னன்னா, கைலாய மலையை ஏறின சிலர் ஒரு குறிப்பிட்ட இடத்த அடைஞ்சதுல இருந்து ஒரு மாசத்துல வளர வேண்டிய தலைமுடியும் நகங்களும் வெறும் 12 மணி நேரத்துல வளர்ந்திருக்கு.
இதை யூகிச்சு பார்த்த பயந்த வீரர்கள் எல்லாருமே திரும்பி அவங்க வீட்டுக்கே போயிருக்காங்க. இப்படி கீழே இறங்கி வீட்டுக்கு போன வீரர்கள் தான் அடுத்த ஒரு வருஷத்திலேயே இறந்தும் போயிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து ரொம்பவே மோசமான மிஸ்ட்ரியான விஷயத்தை கேள்விப்பட்ட டாக்டர் எர்னஸ்டுங்கிறவரு 1999ஆம் வருஷம் கைலாய மலை அடிவாரம் அவர் தங்கியிருந்து அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆராய்ச்சி முடிஞ்சு அதுக்கு அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, கைலாய மலை அடிவாரத்துல மலைக்கு உள்ள யாரோ நடமாடுற மாதிரி சத்தங்கள் கேட்டிருக்குன்னு அவரு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம மலையை சுத்தியுமே, அதாவது அவர் தங்கியிருந்த இடத்த சுத்தியுமே சில அமானுஷ்யமான பேச்சு சத்தங்களும் அவரு கேட்டிருக்காரு. இதுக்கு அடுத்து ரொம்பவே அதிகமா பேசப்பட்டது என்னன்னா, 1874வது வருஷம் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சர் ஆராய்ச்சி பண்ணதுல கைலாய மலையில வடமேற்கு பகுதியில ஒரு குறிப்பிட்ட இடத்துல மலை ஏறும்போது, மலை ஏறி போகும்போது அந்த வழியில புராணத்துல குறிப்பிட்டிருக்கிற அட்வான்ஸான மர்ம நகரம் அங்க இருக்குன்னு அவரு சொல்லியிருக்காரு. அதாவது அட்வான்ஸான நகரம் என்னன்னா ஷாம்பலா தாங்க. இதே மாதிரி 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திபெத் நாட்டை சேர்ந்த ஒரு நபரு கைலாய மலையை ஏறி இறங்கினதா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு உண்டான சாட்சிகள் எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மலை ஏறும்போது மலையை ரீச் பண்ற பிளேஸ் வந்து அடிக்கடி மாறி மாறி காட்டும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மலையை ஏறுற அனுமதி இப்போ வரைக்கும் யாருக்குமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னா, இது தூய மலைன்னு இப்போ வரைக்கும் எல்லாராலையும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மலைக்கு நேரா எந்த ஒரு ஃப்ளைட்டோ ஏரோப்ளைனோ எதுவுமே பறக்கவும் செய்யாது. காரணம் என்னன்னா, இந்த மலையில அதிகமா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதால தான். அதை விட அதிகமா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லப்படுற காந்த விசை இருக்கிறதுனாலையும் இங்க எந்தவித காம்பஸும் வேலை செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க ஆராய்ச்சி பண்ணவங்க. கைலாய மலையில மொத்தமா 2 ஏரிகள் அங்க இருக்கு. ஒன்னு மனாஸ் சரோவருங்கிற ஏரி, இன்னொன்னு ராக்பஷா ஸ்டாலி ஏரி. இதுல என்ன ஒரு மிஸ்ட்ரினா, 2 ஏரியுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. ஆனாலும் ஒரு ஏரி ரொம்பவே தூய்மையா நல்ல தண்ணி மாதிரி இருக்கு. ஆனா இன்னொரு ஏரி ரொம்பவே உப்பு தண்ணி மாதிரி கலந்துருக்கு. இதெல்லாம் விட இங்க sivan இருக்காரு அப்படிங்கிறத மக்கள் நம்புற விதமா நிறைய நிகழ்வுகள், அமானுஷ்யங்கள் நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கைலாய மலையில ஒரு பகுதியில ஓம் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் ஒண்ணு அதுலயே வடிவமைப்போட இருந்திருக்கு. அதுக்கு அடுத்து சூரியன் மறையும் போது அந்த கைலாய மலை ஒரு தங்கம் போன்று ஒரு சிறப்பு அம்சமா காட்சி அளிக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தாண்டி மக்கள் அதிகமா கடவுள் நம்பிக்கையோட இருக்கிறது தான் இங்க முக்கிய காரணமாவே இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த மலை மேல இருக்க ரகசியம் என்னவா இருக்கும்? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு மிஸ்ட்ரியான வீடியோல சந்திக்கலாம்.